பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை நினைக்கிற ஒரு பிரதமர் நமக்கு தேவையில்லை தமிழ்நாட்டில் வேரூன்றியுள்ள சமூக நீதி இந்தியா முழுக்க பரவ உருவாகியுள்ள வாய்ப்பு தான் இந்தியா கூட்டணி இப்போ ரெண்டு மூன்று தலைமுறையாக தான் நம்ம வீட்டில இருந்து இன்ஜினியர்கள் டாக்டர்கள் வராங்க அத்தி பூத்த மாதிரி சில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வர முடியாது ஆனால் இப்போ வர முடியுது இதெல்லாம் கண்ணை உறுத்துது இந்த வேலைக்கு இவங்க எல்லாம் இடஒதுக்கீடுனால வந்துடுறாங்களேன்னு நினைக்கிறாங்க எரிய மாலா ஃபேனர் போடு அப்படின்னு கதருவாங்க இடஒதுக்கீட்டை நம்ம கிட்ட இருந்து தட்டி பறிச்சு நம்ம குழந்தைங்க படிச்சு வேலைக்கு போறத கெடுக்க என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யறாங்க இப்படிப்பட்ட பாஜகவோடு தான் பாமக கூட்டணி அமைச்சருக்கு சில நாட்களுக்கு முன்பு வர விமர்சிச்சு பேசணுங்க இப்ப சேர்ந்திருக்காங்க மனசாட்சி உள்ள பாமகவின் தொண்டர்கள் கூட இதை ஜீரணிக்க முடியாம வேதனையோடு தலை புரிஞ்சு நிற்கிறாங்க பாஜக பாமக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி ஆனா நாம உருவாக்கி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கொள்கை கூட்டணி திமுகவும் சகோதர திருமாவும் பேசுகிற சமூகநிதி கோரிக்கை ஏற்று காங்கிரஸ் கட்சி நேற்று தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கு இந்தியாவினுடைய தென்கோடி மூனையில் இருக்கிற திமுக சொல்றத அகில இந்திய கட்சியான காங்கிரஸ் செய்கிறது என்பது வாக்குறுதியாக வழங்கப்பட்டிருக்கிறது இதுதான் சமூக நீதி கூட்டணி பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்து மோடி பிரதமரானால் ஆனால் நாடாளுமன்றத்தில் விவாதம் இருக்காது அரசியல் அமைப்பு சட்டம் அடையோடு மாற்றப்படும் தேர்தல் ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்படும் மாநில அரசுகள் முனிசவாட்டிகளாக மாற்றப்படும் ஆளுநர்களை வச்சு போட்டி அரசாங்கம் நடத்தப்படும் நாடெங்கும் மதவெறி தலைவெறி தாடும் மதக்கலவரத்தில் கலவரத்தில் தேச தியாகிகளாக போற்றுவாங்க தமிழ்நாட்டின் மீது மாபெரும் பண்பாட்டு தாக்குதல் நடத்துவாங்க ஆட்சி நடத்துறது டெல்லியா அல்லது நாக்பூரானு சந்தேகம் வந்துடும் பதவியில் இருக்கிற பிரதமராயில்ல ஆர் எஸ் எஸ் தலைவரானு நினைக்கிற அளவுக்கு நிலைமை மோசமாயிடும் ஊழல் பத்தி பேசுற மோடியை சொல்லுச்சு ஊழல் வழக்கில மாட்டி பாஜகவை சேர்ந்தவங்களை எப்படி மோடி காப்பாத்தினாருன்னு பட்டியல் போட்டு மாநில மாதிரியா தெளிவா விரிவா வெளியிட்டு இருந்தாங்களே பிரதமர் மோடி இப்படி அடிக்கடி சொல்றாரு கேரண்டி கேரண்டி அது எதுக்கு தெரியுமா அவர் ஒரு வாஷிங் மிஷின் இருக்காரு மேட் பை பிஜேபி மிஷின் மூலமாக ஊழல் பண்ண அரசியல்வாதிகள் பிஜேபிக்குள்ள போனா திரும்ப வரும்போது ஊழல் கரை எல்லாம் போய் வழக்கெல்லாம் வாபஸ் ஆகி கிளீன் ஆயிடுவாங்க அதுக்குதான் மோடி கேரண்டி கேரண்டின்னு கத்துறாரு மக்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்பாங்கன்னு நினைச்சு வகத்தொகை இல்லாம வாய்க்கு வந்தபடி எல்லாம் பொய் பேசுகிறார் பழனிசாமி பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தவங்க கூட சொல்ல கூசுற சாதாரணமாக சொல்றாரு பொய்யன் என்ன பொய் தெரியுமா பழனிசாமி உழைப்பால் உயர்ந்த வரான் இதையெல்லாம் யாராவது புயல் காத்துல உட்கார்ந்து பொறிக் சாப்பிடுவாங்க அவங்க கிட்ட போய் சொல்லிட்டோம் கை குழந்தைங்க கூட நம்பாத வடிகட்டின பொய்களை அடிச்சு விடுறாரு பழனிசாமி அவர்களே நீங்க உழைச்சு முன்னேறினீங்களா இல்ல ஊர்ந்து வந்து முன்னேறினீங்களா ஊருக்கு தெரியும் இந்த லட்சணத்துல வாய்ச்சவாடல் அவசியம் தானா உங்க வாய்ச்சவாடல்லாம் உங்க அடிமை கூட்டத்தோட நிறுத்திக்கிங்க அதிமுகவில் கடைசி தொண்டன் கூட தலைவராக முடியும்னு பழனிசாமி சொல்றாரு உண்மை என்ன அதிகமாக கப்பம் கட்ட பழனிசாமி அவர்களை நீங்க அதை மறைக்கலாம் ஆனால் மக்கள் மறக்கல முதல்ல சசிகலா அப்புறம் தினகரன் அடுத்து இவங்க முதுகு மேல எல்லாம் சவாரி செஞ்சு பதவி வாங்கிட்டு அவங்க முதுகுகளையே குத்துன நீங்க பேசலாமா அதே அம்மையா சசிகலாவை பார்த்து நீ எனக்கு பதவி வாங்கி கொடுத்தியா அப்படின்னு ஒருமையிலேயே பேசிய துரோகி தான் பழனிசாமி திமுக குடும்ப கட்சின்னு பழைய டேப் ரிக்கார்டையும் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா ஒரு குடும்பத்துக்கே கொத்தடமையாக இருந்து அடிமை சேவகம் செஞ்ச வரலாறு தான் அதிமுக உடையது நாகரிகம் கருதியை ஓரளவுக்கு தான் சொல்றேன் நீதியரசர் குன்கு அவர்களின் தீர்ப்பை படிங்க உங்க கட்சி வரலாறு என்னன்னு அப்ப தெரிஞ்சுப்பீங்க திமுக ஆட்சி ஊழலுக்காக கலைக்கப்பட்டதுன்னு அடுத்த உருட்டு உருட்டி இருக்காரு பழனிசாமி வரலாறு தெரியாத ஞானசூனியங்களும் தற்கொலைகளும் தான் இப்படி பேசுவாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல எமர்ஜென்சியை எதிர்த்து தீர்மானம் போட்டதுக்காகவும் இலங்கை தமிழ் உரிமைக்காக திமுக ஆட்சியை கலைச்சாங்க இந்த எதையாவது உடலிட்டு இருக்கார் பழனிசாமி தான் இந்த உலகத்திலே கடைசி விவசாயி மாதிரி தனக்கு மட்டும்தான் விவசாயத்தை பத்தி தெரியும் என்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு பழனிசாமி அவர்கள் மூணு வேளாண் சட்டங்களை ஆதரிச்சு விவசாயிங்க வாழ்க்கையில முன்னெல்லி போட்ட விவசாயி ஆச்சா நீங்க விவசாயம் சொல்ல முடியும் அவங்களால் பழனிசாமி அவர்களே நீங்க விவசாயி இல்ல விவசாய அழிக்க நினைச்ச விஷவாய்ப்பு அடுத்து உதயநிதி அரசியலுக்கு வந்தா தமிழ்நாட்டில் என்ன லாபம்னு கேட்கிறாரு திராவிடத்தோட எதிரிகளையும் திராவிடம் என்னன்னு தெரியாத பழனிசாமி மாதிரியான துரோகிகளையும் தினமும் இப்படி கதற விடுறாரு அதுக்குத்தான் அவர் வந்திருக்கிறாரு நான் இன்னும் கேக்குறேன் கம்பராமாயணத்தை எழுதுனது சேர்க்கிறார் சொல்ற அளவுக்கு ஜெனரல் நாலேஜ் வச்சுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா பழனிசாமி இந்த தேர்தலுக்கு உங்க பிளான் என்ன பாஜக போட்டு கொடுத்த படி பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை திமுகவுக்கு வராம தடுக்க தனியா நிக்கிறீங்க உங்களால் அதிமுக வாக்குகளை வாங்க முடியாது இப்போ கட்சி பேர்ல திராவிடன்னு பேரை வச்சுக்கிட்டு திராவிடம்னா என்னன்னு விளக்கம் சொல்ல முடியாம அசிங்கப்பட்டு நிற்கிறார் என்னதான் அதிமுக நமக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நாவட நெடுஞ்செடிய அவர்கள் மதியழகன் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் இருந்த கட்சிக்கு பழனிசாமி வந்து வாய்ச்சிருக்கிறாரு கட்சியை மொத்தமா லீசுக்கு விட்டுட்டு மோடியோட பேட்டியமா இருக்காரு அதனால்தான் தமிழ்நாட்டு மக்கள் அவரை நம்ப தயாராக இல்ல மோடியை பத்தி பேசுறத தவிர்க்க மோடி மேல தனக்கு இருக்கிற பயத்தை மறைக்க இன்னும் இருபத்தி நாலு அமாவாசை தான் இருக்கு ஏதோ உலறிட்டு இருக்காரு தினமும் தினமும் காலையில் எழுந்ததும் இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு எத்தனை அமாவாசை இருக்குன்னு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கும் அரசியல் அமாவாசை தான் பழனிசாமி சட்டமன்ற தேர்தல் வரட்டும் அதிமுக இருக்கக்கூடிய தொகுதிகளையும் சேர்த்து திமுக பறிக்கும் இது உறுதி இது ஆணவத்தில் சொல்லல அகங்காரத்தில் சொல்லல திமுரில் சொல்லல தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் செஞ்ச செய்ய போற நன்மைகள் மேல நாங்கள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை அடிப்படையில் சொல்றேன் பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக அதற்கு துணை போகும் பாமக தமிழ்நாட்டை பாழ்படுத்தி அதிமுக ஆகிய துரோகி கட்சிகள் ஒரு சேர நாம வீழ்த்தியாக வேண்டும் வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமது நாடும் நமது நாற்பதும் நமது நாடும் நமது நாற்பதும் நமது நாடும் நமது